இந்த டிசிசி மீட்டிங் எல்லாமே வந்து சுமூகமாகவும் ஒரு மகிழ்ச்சியாக நடந்தது.
ம்
ஆனால் நேற்று நடந்த டிசிசி மீட்டிங் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் நடந்தது. அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
என்னடா இன்றைக்கு இந்த பிரதேசபை மீட்டிங்கும் வந்து கௌரவ இளங்குமரன் அவர்கள் தலைமை தாங்கிறது தான் இருந்தது. ஆனால் அதை கடைசி நேரத்தில் மாற்றி கௌரவ ரஜீவன் அதை செய்திருக்கிறார். ஏனெண்டா சில விஷயங்கள் அப்போ நாங்கள் கேள்வி கேட்கல, அதை சில பேர் வந்து அதை டீசெண்டாக பதில் சொல்லுவினோம், ஏலாட்டிலும் ஏதோ சமாளிப்பினோம். சில பேருக்கு வந்து பதில் தெரியாட்டி அது ஒரு சும்மா கத்தி குளறி அப்படியான வேலையை செய்வினோமா. நேற்றைய தினம் வந்து அந்த மீட்டிங்கில் வந்து என்ன நடந்ததுன்னு சொன்னால், நான் கேட்ட கேள்வியில் வந்து கௌரவ ரஜீவனோ அல்லது யாரோ ஒரு அரசாங்க உத்தியோகரோ பதில் சொல்லியிருப்பினோம். ஆனால் அதில் இளங்குமரன் திடீரெண்டு கத்தி குளறி தான் அதை நிப்பாட்டினவர். அது என்பிபி அரசாங்கத்துக்கும் விளங்கிட்டு போடுறதுக்கு இளங்குமரனை விட்ட பிரச்சனை உண்டு. அதால் அவர்கள் திருப்பி இன்றைக்கு கௌரவ ரஜீவனை போட்டிருக்கணும். அது மாதிரி அடுத்தடுத்த டிசிசி மீட்டிங்லையும் அப்படி அவர்கள் கொஞ்சம் டீசெண்டான ஆக்களை போடுவார்களாக இருந்தால் சுமூத்தாக நடக்கும். நாங்கள் வர்றது சனத்துக்காண்டி தானே இப்போ, அதால் பிரச்சனை இல்லை.
மற இப்போ பருத்தித்துறை டிசிசி மீட்டிங்கில் என்ன முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டது?
முக்கியமாக இப்போ எல்லா இடமே இருக்கிற பிரச்சனைகள் வந்து இங்கே வாங்கும். எல்லா இடமே இருக்கிற பிரச்சனை என்னென்றால் இந்த போத போதை பொருள் கடத்தல், மற்றது வீட்டு திட்டங்களுக்கு காசு கொடுக்கறது, பாதை போடுறது. அப்போ அதில் நாங்கள் எல்லா இடமே ஒரு பொது முடிவு எடுத்திருக்கிறோம். அது சம்மந்தமாக மீட்டிங் மீட்டிங் போட்டு தான் அது சம்மந்தமாக நாங்கள் பார்க்க போகிறோம்ண்டு. அப்படியான மற்ற மற்ற பிரதேச சபையில் எடுக்கப்பட்ட அதே முடிவுகள் தான் இங்கேயும் எடுக்கப்பட்டது. சில விடயங்களை நாங்கள் சொல்லேக்குள்ள கௌரவ ரஜீவன் அவர்களால் அதுகளை விளங்கி கொள்ளையிலும் அவர் சொல்கிற சரி. சில பெண்டே பார்த்தீங்கன்னா தெரியும், பிஎம்சிக்கு காசு இல்லை, பிரைமரி மெடிக்கல் கே யூனிட்டுக்கு வந்து, அதாவது ஆரம்ப சுகாதார பிரிவுக்கு காசு இல்லை. நான் ரஜீவன்கிட்ட உரத்து சொல்லிக்கல, ரஜீவன் பொறுங்கோ, அது முக்கியமாக நாங்கள் கொடுக்க வேண்டிய ஆசனைக்கு ரஜீவனால் அதை ஏற்றுக்கொள்ள இருக்கும். ஆனால் இளங்குமரன் போன்ற ஆட்கள் வந்து நான் நினைக்கிறேன் ஒரு என்ன சொல்கிறது கொஞ்சம் பல வேணும், எப்படி டீசெண்டாக ஒரு டிசிசி மீட்டிங்கில் பிஹேவ் பண்ணுறேன் என்றால் பாராளுமன்றத்துக்கு வாரையில் பாராளுமன்றத்துலையும் கதைக்கிறீங்கள அவர் கொஞ்சம் என்ன சொல்கிறது ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக தான் நடிக்க வேணும்னு நினைக்கிறேன். ஆனால் கௌரவ ரஜீவன் அவர்கள் கொஞ்சம் தெளிஞ்சிட்டார். என்னென்றால் அவருக்கு தெரியும் என்னுடைய கேள்விகளுக்குரிய முக்கியமாக முக்கியத்துவம் அவருக்கு தெரியும் நினைக்கிறேன். அவரும் அதை உணர்ந்து செயற்படுவார்னு நினைக்கிறேன். அவரில் எந்த தனிப்பட்ட கோபம் இல்லை, யாரிலையும் எந்த தனிப்பட்ட கோபம் இல்லை. நாங்கள் மக்களுக்காக ஒரு விஷயம் சரியாக நடக்குதா இல்லையான்னு மட்டும்தான் பார்க்குறோம், அவ்வளோதான்.
இப்போ மொத்தத்தில் யாழ்ப்பாணத்துக்கு போடக்கூடிய ரோட்டுக்கான நிதி எவ்வளவு தொகை?
யாழ்ப்பாணத்தில் மொத்தமாக பெண் ஆயிரம் மில்லியன் இருக்குது. அதில் பதினஞ்சு பிரதேச சபையால் பிரித்தா ஒரு பிரதேச சபைக்கு அறுபது மில்லியன் இருக்குது. மூன்று கிலோமீட்டர் ரோட் தான் ஏ டைப் அல்லது B A type B type போட இல்லாது சி டைப்பில் போடலாம். அதாவது கிட்டத்தட்ட நடு ரோட்டில் இருந்து அஞ்சு மீட்டர் அங்காலையும் அஞ்சு மீட்டர் மிஞ்சால இருக்கக்கூடிய ரோட்டில் மூன்று கிலோமீட்டர் தான் போடலாம். அதான் உண்மை. ஆனால் இப்போ நாங்கள் ரஜீவன் நாக்களுக்கு எதிர்பார்க்கிறேன் என்றால் நாங்கள் எல்லாத்துக்குமே ஒரு பிளானை ப பண்ணி வைப்போம், அப்போ அடுத்தடுத்த வருஷம் செய்வோம்ன்றது. ஆனால் அதுண்ட கேள்விக்குரிய என்னடா அடுத்தடுத்த வருஷம் இந்த அரசாங்கம் இருக்குமா, அவர்களால் போட இயலுமான்றது தான் நல்ல விஷயம் என்றபடியாக நான் சப்போர்ட் பண்ணுறேன். நீங்கள் ஒரு பிளான் எடுக்க போகிறீங்கன்னா, ஆனால் மக்களுக்கு தெளிவாக சொல்லணும், இந்த அரசாங்கம் இப்போ காசு இல்லை, வீட்டை போடுறதுக்குரிய காசு இல்லைன்ற விளங்கப்படுத்தணும். நாங்கள் இதில் வந்து இதுகள் அக்குவர் அணிவராக கேட்கலேண்டா மக்கள் என்ன நப்பினமெண்டா அதாவது இந்த இப்படியானதுக்கெல்லாம் அரசாங்கத்திட்ட கொள்ள கொள்ளையாக காசு இருக்குது, வடக்கு மாதத்துக்கு அனுப்பியிருக்கணும். ஆகவே இந்த அரசாங்கம் இருந்தேன்டா நாங்கள் தொடர்ந்தும் எங்கள்கிட்ட அபிவிருத்தி நடக்கும்ன்றதை மக்கள் முட்டாள்தனமாக இவர்களுடைய கதையை நம்புவார்கள். அதால தான் நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன், மூன்று கிலோமீட்டருக்கு தான் பாதை இருக்குது, காசு இருக்குது. மிச்சம் அடுத்தடுத்த வருஷம் இந்தியன் தினம் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, கௌரவ ரஜீவன் சொல்லியிருக்கிறார், கொஞ்சம் காசு தான் எங்கள்கிட்ட இருக்குது, அடுத்த வருஷத்துக்குரிய பிளானை தான் ட்ரை பண்ணுற மாட்டோம். அது தேர்தல் நோக்காக கொண்டாடி அமைக்கப்பட்ட இந்த டிசிசி மீட்டிங்கள் உண்மைத்தன்மையை வெளிப்படுத்தியிருக்கிறேன், அவ்வளவுதான்.
இப்போ மொத்தத்தில் வந்து ஒரு பிரதேச செயலகத்துக்கு வந்து மூன்று கிலோமீட்டர் மட்டும்தான் ரோட்டு போடுற அளவுக்கு நிதி இருக்குது.
போடலாம், அவ்வளோதான் போடலாம். அப்போ அவ்வளோதான், அறுபத்தாறு மில்லியன் இருக்கு வரும். அப்படி நான் சும்மா ஒரு அதை விட குறையத்தான் வரும், அறுபத்தாறு மில்லியன் வரும். அதில் மூன்று கிலோமீட்டர் தான் போடலாம். அதை விட ஏ டைப் பி டைப் போடுறாண்டா ஒன்றரை கிலோமீட்டர் தான் போடலாம். அதை விட காசு இல்லை, அரசாங்கத்தில் காசு இல்லை, அதான் உண்மை. அடுத்தடுத்த வருடங்களில் போட மாட்டா நல்ல விஷயம். அடுத்தது நாங்கள் இப்போ பட்ஜெட்டில் வந்து ஐயாயிரம் மில்லியன் தாரணுன்னு சொல்லி ஒரு வசனம் இருந்தவொடனே தரப்போகிறது இல்லை. அது அதை நின்று அடிபட்டு இன்னொரு ரெண்டு மாதம் போக எவ்வளோ வீதம் நீங்கள் ஃபிசிக்கலாக ப்ரோக்ரஸ் பண்ணிக்கிங்க, இந்தந்த ரோட் போட்டிருக்கிறீங்கன்றது எதிர்த்தரப்பு பாராளுமன்ற உறுப்பினர்களோட வேலை. இவர்கள் பிளான் பண்ணி என்ன செய்கிறாங்கன்னா எங்களை கதைக்க விடாமல், உங்களுக்கே தெரியும், கதைக்க விட்டு நாங்கள் வடிவாக கதைக்கிறால யாழ்ப்பாணத்தில் நல்ல விடயங்கள் நினைக்கும். ஆனால் நாங்கள் கதை கேட்கல, இந்த முக்கியமான விஷயங்கள் வெளியால் வந்துட மாட்டாலே இவர் பயப்படுறாரு, அவ்வளவுதான்.
அப்போ இதில் வந்து இப்போ பிரதேச செயலகத்தில் வந்து சில முக்கியமான முடிவுகள் எடுக்கப்படுறது அது உடனடியாக நிறைவேற்றப்படாமல்
ம் ஒரு நாளுமே நடத்தப்படா. இப்போ நாங்கள் எடுக்கப்படுற எந்த முடிவுகளில் இப்போ சின்ன சின்ன முடிவுகள் கூட எங்களால் நடத்த இல்லாமல் இருக்குது. உதாரணத்துக்கு விவசாயிகள்கிட்ட பத்து வீத கழிவை வேண்ட வேண்டாம்னு சொல்கிற அந்த முடிவை கூட நடைமுறைப்படுத்தலாண்டு ஆளுநர் சொல்கிறார். ஆனால் அதில் நாங்கள் முடிவாக எடுக்கிறோம், கடிதம் அடிக்கிறோம். அப்போ சிலதுகள் செய்ய இயலாது. இப்போ சிலதுகள் வந்து ரஜீவனாலேயோ அல்லது அமைச்சராலேயோ செய்ய இயலாது. அதை எதிர்த்தரப்பு அரசியல்வாதிகளுடையும் சேர்ந்து எங்கள் எம்பிமாருடையும் சேர்ந்து அதுக்குரிய திட்டங்களை வகுக்கணும். അതിൻ്റെ தாற்பயத்தை ஒரு சொட்டு விளங்கி கொள்கிறார் யார் என்றார் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராஜீவன். ஏனென்றால் அவர் ஒரு பாடசாலை அதிபர். அதை கௌரவ இளங்குமரனுக்கு விளங்குறதுக்குரிய கைவீக்கம் இல்லை, அதான் உண்மை. ஆனால் அதை பற்றி என்ன கவலை இல்லை என்றால், இப்போ இளங்குமரன் வந்து எனக்கு ஏதோ பர்சனலாக காய்ச்சது, நான் ஏதோ பொம்பளை அடி வேணான்னு சொன்ன அந்த கதைகளால் நாங்கள் அரசியல் மாறாதப்போ இப்போ எங்களுக்குரிய பிரச்சனைனா இந்த பிரதேச சபையை அரசாங்கம் இல்லாத வேறொரு கட்சி பிடிக்குமா இருந்தால் அதில் நாங்கள் அடிபட்டு இங்கே அந்த ஐயாயிரம் மில்லியன் கேட்டு வேண்டி போடுவோம். அரசாங்கம் பிடிக்குமா இருந்தால் நாங்கள் ஏன் ரோட்டு போடலன்னு யாராலையுமே கேட்கலாம இருக்கும். அதோட இவர்கள் செய்கிற அந்த உதாரணத்துக்கு ஊழலை எதிர்பண்டு வந்த ஆட்கள் செய்கிற ஊழல்களை கேட்கறதுக்கு யாருமே இருக்க மாட்டோம். எந்த கடைக்கும் எதிர்கடை இருக்கணும்னு உங்களுக்கு தெரியும். நான் இன்றைக்கு வந்திருக்காட்டி இந்த மீட்டிங் எப்படி போயிருக்க மாட்டோம் உங்களுக்கு வடிவாகவே தெரியும். அதோட இந்த பெருமளவான மக்கள் வந்திருந்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் வாரது முக்கியமான என்றால் விடயங்களை பகுத்தறிஞ்சு பொதுமக்களுக்கு பிரித்து சொல்றதுக்காக மட்டும் தான் நான் வந்து கொண்டிருக்கேன்.
அப்படி இருக்கும் பொழுது இப்போ வந்து அப்போ எடுக்கப்படுற எந்த ஒரு முடிவும் நடைமுறைக்கு சாத்தியமற்ற விஷயம்.
இல்லை இப்போ அதன் ரஜீவனே சொல்கிறாரு, நாங்கள் இப்போ எடுக்கப்படுற இந்த முடிவுகள் வந்து எதிர்காலத்தில் செயற்படுத்துவோம் தான் சொல்கிறார் ஒழிய எடுக்கப்பட்ட எந்த முடிவுமே இந்த முறை இந்த பட்ஜெட்டில் செய்ய போகிறது இல்லை.
அப்போ இந்த மீட்டிங்கள் என்னத்துக்காக நடத்தப்படுகிறது?
இது அரசியல் மேப்பன், இது ஒரு அரசு, நாங்கள் தேசிய அரசாங்கம், நாங்கள் எல்லாத்தையும் செய்கிறோம், அரசியல் ரீதியாக தான் இந்த இதில் செய்யணும். அதில் அவை சொல்லிக்கொள்கிற நியாயம், நான் என்னோட பத்து வருஷம் கழிச்சென்றாலும் நான் இதை செய்வேன்ன்றது. அப்போ நாங்கள் அதில் போகிறதுக்குரிய முக்கியமான காரணம் என்ன, இப்போ எனக்கு பருத்தித்துறை முக்கியமான இடம். ஏனென்றால் பருத்தித்துறையில் என்னுடைய ஊசி கட்சி பிராசனை போட்டிடுறார். அப்போ நாங்கள் இதை வெண்டா, இதை வின் பண்ணுவோமாக இருந்தால் இந்த பருத்தித்துறை பிரதேசபைக்குரிய வர வேண்டிய காசுகள், பருத்தித்துறை பிரதேசபை எப்படி டெவலப் பண்ணுறதுன்றதை நான் செய்வேன், என்னுடைய கையால் செய்வேன் பருத்தித்துறையில். ஏன்னா அதுக்கு யாரையுமே பார்த்து கொண்டிருக்க தேவையில்லை. பிரதேசபையை நடத்துறதுக்கு அரசாங்கத்தின் காசை காசை நட யோசிக்க தேவையில்லை நாங்கள். அதுதான் நான் பருத்தித்துறைக்கு வந்தக்கூடிய முக்கியமான காரணம். நடப்பு நிலவரத்தை அறிந்து ஆட்சியங்களோட கையில் வருமாக இருந்தால் என்னென்ன நடவடிக்கை செய்யணுன்றதுக்கான தான் நான் முக்கியமாக வந்திருக்கேன்.
இந்த பருத்துறையில் வந்து பார்த்தோம்னா பெரும்பான்மை வந்து கடத்தொழில் சார்ந்த தொழில் செய்கிற ஆட்களே இருக்கணும்.
மக்கள்
அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு உரிய துறைமுகங்கள் பெரிய பிரச்சனையாக இருக்குது. அது சம்பந்தமாக இங்கே முடிவெடுக்கப்பட்டதா?
ஒரு முடிவும் எடுக்கப்படலைண்டா இருநூற்றி எண்பது மில்லியன் அப்பன் வடக்கு மாகாணத்துக்குரிய தந்திருக்கணும். அதை கேட்குற கேள்வியில் தானே அன்றைக்கு கௌரவ அமைச்சரும் கௌரவ இளங்குமரனும் ஆளுக்கு நிப்பாட்ரா குமரா எல்லாம் கத்தி பிரச்சனை நடந்த. ஏனென்றால் அந்த இருநூற்றி எண்பது மில்லியன் எங்கே போக போகுது, போடுறீங்களா இல்லையா, போடுறேன்டா ஓமன்ட்டு சொல்லுங்கன்னு கேட்டதுக்கு. அப்படி இல்லாட்டி அஞ்சூறு மில்லியனை கொண்டு போய் நீங்கள் குறியாட்டுவான போடுறீங்க, எங்கே இருந்து காசு வேண்டதுக்குரிய கேட்டதுக்குரிய பதிலை பதில் கேட்ட கேள்விக்கு பதில தெரியாமல் கத்திருக்கின்ற வடக்கு மாகாணத்தில் பருத்து முக்கியமாக பருத்தித்துறையை பொறுத்த வரைக்கும் இருக்கிற மீனவ குடும்பங்களோட வாழ்வாதாரத்தை நீ இதுக்கு முக்கியமாக தையிட்டி தையிட்டி எல்லாம் மயிலிட்டி மயிலிட்டி துறைமுகத்துக்காக இருநூறு மில்லியனும் வடக்கு மாகாணத்தில் இருக்கிற மொத்த மீனவர்களுக்காக இருநூற்றி ஐம்பது மில்லியனும் ஒதுக்கப்பட்டிருக்கு. ஒதுக்கின அவர்கள் தான், அது எங்கேன்னு கேட்டது தான் பிரச்சனை. அதால் நான் நினைக்கிறேன் அதுகள் நான் உன்னிப்பாக பாதுகாத்து கொண்டிருக்கிற பார்த்து கொண்டிருக்கிறபடியாக அவர்கள் அந்த வேலையை செய்வார்கள் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. பார்ப்போம், இன்னொரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் அதுக்குள்ள எலெக்ஷன்கள் ஓடி போயிடும். ஸோ அதுக்கப்புறம் இவர் செய்யலைன்றா திருப்பியும் அடிவரையில பிரியோசனம் இல்லை. ஆனால் நான் பருத்தித்துறையை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்னுடைய கட்சிக்கு வந்து அந்த பருத்தித்துறை நகரசபை வறுமையாக இருந்தால் ஒரு நகரசபையாவது நான் விரும்பின மாதிரி மக்கள் எதிர்பார்க்குற மாதிரி நான் அதை மாற்றி காட்டுவேன்ற எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.